ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த வளையல் வந்து என்னோட கலெக்ஷன். இப்போ நாங்கள் உங்க ஒன்று ஒன்றா அவங்ககிட்ட காமிக்கிறோம் பாருங்கள். இது ப்ளூ கலர், செம்மையாக இருக்கும் இந்த வளையல், அழகாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் இது எல்லாம் சேர்ந்த கலர். இந்த கலர் எப்படி சொல்கிறேன்னு தெரியல, நல்லாயிருக்கும் பாருங்கள். இது அதே ப்ளூ கலர் தான், ஆனால் வேறு டிசைன் ரெண்டுமே. இது நல்லாயிருக்கும். இது ஒரு ப்ளூ கலர், செம்மையாக இருக்கும். டிசைன் மட்டும் வேறு. மின்னுதா? இது கோல்டன் கலர், இது செம்மையாக இருக்கும். நிறையா எதுக்குமே போடலாம், செம்மையாக இருக்கும். இது வந்து அதே கோல்டன் கலர் தான், சூப்பராக இருக்கும். டிசைன் வேறு. இந்த மாதிரி அழகான இதெல்லாம் பட்டு சரி போனால் நீங்கள் ரொம்ப அழகாக இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த உலகத்தில் நீங்கள் தான் அழகாக இருப்பீங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா மினு மினுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பெரிய செமையான வளையல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிசைனு ரொம்ப கிளாஸ்லி செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கைக்கு போட்டால் நாலு கைக்கு வேணால் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஒரு டிசைன் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்கும், செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை கலர் சேரீக்கு போடலாம். இது அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணாடி வளையல் அழகாக இருக்கும். இது பிங்க் கலர் சேரீக்கு போடலாம். இது பச்சை கலரு செம்மையாக இருக்கும். இது பிங்க் கலர் ஃப்ரெண்ட்ஸ், அதே பிங்க் தான். இது அழகாக இருக்கும். ரெண்டுமே ஒரே இதில் போட்டுக்கலாம். இது பச்சை கலர், இது அழகாக இருக்கும், செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அழகாக இருக்கும். இந்த இந்த இது செஞ்சதே காசு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. எம்புட்டு எம்புட்டு அழகாக இருக்கும். இது நீங்களே இதே மாதிரி செய்யலாம், அழகாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை செய்கிறது எப்படி போடுறோம், நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது போடுறோம் செய்கிறத.